Hi friends, welcome to social team Padhu channel. என்ன பார்க்குறீங்க? மூட்டை முடிச்சோட உட்காந்துட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? நான் தான் சொல்கிறேனே, என்னுடைய ஹாபி, என்னுடைய பிடிச்ச விஷயம் இது. ஸோ அந்த விஷயத்துக்கு தான் நான் இப்போ வந்து அடுத்தது ரெடி ஆயிட்டேன். ஸோ பாருங்கள், பில்லு பில்லு பில்லு, இன்றைய விலை நிலவரம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பன்னெண்டாம் தேதி மார்க்கெட் போயிட்டு இப்போ தான் வந்திருக்கேன். சண்டே ஒரு ஆர்டர் இருக்குது. ஸோ அந்த ஆர்டருக்கு வந்து தேவையான சாமான்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது ரெண்டுமே காய்கறி மூட்டை தான். இதை பாருங்கள், இது ரெண்டுமே காய்கறி மூட்டை தான். காய்கறி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நமக்கு தெரிஞ்ச கடைன்றதுனால நமக்கு பாருங்க, மூட்டையை என்னால் பிரிக்க முடியல. மனுஷன் வழக்கமாக ஹெல்ப்புக்கு வருவார், இன்றைக்கி அவர் ஹெல்ப்புக்கு வரல. ஃப்ரெண்ட்ஸ் இதை பாருங்க, மெய் மெயினாக இஞ்சி, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வந்து சவ் சவ், கத்தரிக்காய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது சின்ன வெங்காயம். இதுதான் சின்ன வெங்காயம்னு இதுக்கு ஏன் பேர் வச்சான்னு தெரியல, சின்னதாக இருக்கிறதுனால வச்சாங்களான்னு தெரியல. இதை இப்போ இதை இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு கிலோ, இது இவ்வளவு நான் இப்போ உரிக்கணும், ஒரு கிலோ வெங்காயத்தை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாழைக்காய் வறுவலுக்கு. ஸோ இது இந்த மாதிரி தான் இன்றைக்கி நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதோட விலைகள் பார்த்தீங்கன்னா நார்மல் ரேட்டில் தான் மக்களை விற்கிது. இது பாருங்க, இதையும் பாருங்க, இது உள்ளே வந்து வெங்காயம், கேரட்டு, கருணக்கிழங்கு, முட்டைக்கோசு, மாங்காய். மாங்காய் வந்து இன்னமும் குறையல, ஏன்னா மாங்காய் சீசன் கிடையாது இல்லையா? பட் நம்ம வந்து சாம்பாருக்கு மாங்காய் போட்டு தான் ஆகணும். இது பாருங்க, அதாவது முருங்கைக்காய் சீசனில் இந்த முருங்கைக்காலாம் நம்ம வாங்கவே மாட்டோம். ஏ என்ன ஒலி பிச்சு பிச்சியாக கிடக்கு அப்படின்னு என்னைய காமியம்மா, இந்த பொண்ணு என்ன காமிக்கவே மாட்டேங்குது. மாங்காய் மாங்காய் இல்லையா, முருங்காய் சீசனாக இருந்ததுன்னா இந்த முருங்காலாம் நம்ம சீந்த கூட மாட்டோம். ஆனால் இப்போ முருங்காய் சீசன் இல்லை. அதை பாருங்க, நூறு முருங்காய் இருபத்தஞ்சு ரூபா. நூறுனா நூறு இல்லைங்க, நூறு கிராமு. இது எவ்வளோ இருக்குன்னு கால் கிலோ. இது கிட்டத்தட்ட எழுபது ரூபா சொன்னாப்புல. தம்பி நீ முருங்கை மரத்துக்கு விலை சொல்கிற, முருங்காக்கு விலை சொல்லுன்னு சொல்லிட்டு சொன்னேன். மீதி எல்லாம் அதே மாதிரி ரேட்டில் தான் விற்கிது. நாலு கிலோ வெங்காயம்னு சொல்லிட்டு ரோடு மேலே விற்கிது. நாலு கிலோ இரநூறுபா, நூறுரூவான்னு. ஆனால் அது நல்லா இல்லை வெங்காயம். நான் போனேன் இன்னைக்கு, அப்புறமா தான் எப்போ நமக்கு இது வேலைக்கு ஆகாது, பொறுக்கவும் முடியல, பொடிசு பொடிசாக இருக்குது. செகண்டில் தேர்டு ரகம் அது. அது இந்த பாருங்க, நம்ம எனக்கு பிடிச்ச ஐட்டம் இதுதாங்க, கொத்தமல்லி. கிட்டத்தட்ட ஒரு நாலு கட்டு கொத்தமல்லி வாங்கியிருக்கேன். வெளியில் வந்து கொத்தமல்லி வந்து கட்டாக வாங்கினோம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் வந்து பதினஞ்சு டு இருபது ரூபா சொல்கிறாங்க. இது நம்ம தம்பி கடை. அந்த தம்பி கடையில் வந்து அந்த கடையை கூட ஷார்ட்ஸ் போடுறேன். மாங்காடில் நீங்கள் இருக்கீங்கன்னா தம்பி கடைக்கு போங்க. மாங்காடு மார்க்கெட் ரோட்டில் வந்து அந்த இது இருக்குது பாருங்கள், ஆப்பிள் சூப்பர் மார்க்கெட் பக்கத்தில் தன்ஷிகா காய்கறி கடைன்னு இருக்கும். அந்த காய்கறி கடையில் போய் வாங்குங்க. நம்ம பேரை சொல்லுங்கள், மிஸ்ஸு பேரை சொல்லுங்கள், பத்மா மிஸ்ஸு பத்து சேனல்னு சொல்லுங்கள். தம்பி பார்த்து போட்டு கொடுப்பாரு.
நமக்கு வந்து பத்து ரூபா கட்டுன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, கருவேப்பிலையும் அதாவது கொத்தமல்லி பாருங்க. ஏய் ஆத்தா வந்துட்டேன். கருவேப்பிலை, ஏன்னா ஒரு ஒரு ச சமையல் பண்ணுறோம் அப்படின்னா கொத்தமல்லி கருவேப்பிலை தாங்க அந்த வாசனை, கலர் பார்க்கவே அந்த அட்ராக்ட் பண்ணுறது, இது எல்லாமே கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் தான். ஸோ இது அப்புறம் தக்காளி மெயினாக வந்து அரைச்சி விட்ட சாம்பார் கேட்டிருக்காங்க. அரைச்சி விட்ட சாம்பார் அப்படின்றதுனால மஞ்சள் பூசணிக்காய் போடணும், அவரைக்காய் இதெல்லாம் போட்டால் தான் அந்த சாம்பார் வந்து நல்லா இருக்கும். ஸோ இதெல்லாம் வாங்கின்னு வந்துட்டேன். காய்கறி காய்கறி போக இங்கே பாருங்க, ஆ நம்ம இன்னைக்கு அன்னைக்கு கார்த்திகை தீபத்துக்கு ஒரு தேங்காய் அறுபத்தஞ்சு ரூபான்னு வாங்கிட்டு வந்தார். கார்த்திகை தீபத்தன்னைக்கு ஒரு தேங்காய் அறுபத்தஞ்சு ரூபா, ஒரு வாழை இலை பதினஞ்சு ரூபா, நுனி இலை தீபத்தன்னைக்கு. சரிங்களா? இப்போது நம்ம தேங்காய் மண்டி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, கிலோ எண்பது ரூபா சொல்லிச்சு அக்கா. ஒரு கிலோ எண்பது ரூபா சொல்லிச்சு. நான் என்ன பண்ணேன், நிற்க இலைய அது இடையில போட்டேன் பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு தேங்காய் எவ்வளோ விலை இருக்குன்னு சொல்கிறீங்க? அஞ்சு தேங்காய் சொல்லுங்கள் பார்க்கலாம். எங்கே திரும்பினாலும் பில்லுங்க. அஞ்சு தேங்காய் விலை எவ்வளோ இருக்குன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். இங்கே பாருங்க, நான் வந்து பல்க்கு பல்காக தொடர்ந்து ஒரே கடையில் வாங்குறதுனால எனக்கு வந்து ஒரு அஞ்சு ரூபா கம்மியாக தான் கொடுப்பாங்க. ஆனால் நார்மல் ரேட்டு வந்து ஒரு தேங்காய் குறைஞ்சபட்சம் நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பத்தஞ்சு. டிமார்ட் போனீங்கன்னா முப்பத்தொம்போது ரூபா நாற்பது ரூபாவில் இருக்குது தேங்காய். டிமார்ட்டில் நாற்பது ரூபாய்க்கு இருக்குது தேங்காய். பட் நம்ம வந்து நான் டிமார்ட்டில் போகல, நம்ம தேங்காய் மண்டி கடையில் தான். ஏன்னா அடுத்த தடவை நம்ம தைரியமாக கேட்கலாம், அண்ணே போன தடவை தேங்காய் சரியில்லைண்ணான்னு சொல்லிட்டு. டிமார்ட்டில் போய் யார்கிட்ட கேட்க முடியும்? அதனால் மண்டியில் தான் போய் வாங்கும் வாங்கிறது. லெமனும் விலையும் அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்டர், நம்ம வீட்டு சாப்பாடு வந்து ட்ரிபிள் செவன் தான். அதே மாதிரி நான் ஆர்டருக்கும் வந்து ட்ரிபிள் செவன் புழுங்கலரிசி தான் போடுறது, இல்லைனா சிவாஜி பிராண்டு. இது ரெண்டுமே தான் ரொம்ப நல்லா இருக்குங்க. ட்ரிபிள் செவனும் சிவாஜி பிராண்டும். இது வந்து ஏரியாக்கு ஏற்ற மாதிரி ஏரியாக்கு ஏற்ற மாதிரி விற்கிது. குறைஞ்சபட்சம் முந்நூற்றி அறுபது ரூபா, அதிகபட்சம் நானூறுரூவா. தெரிஞ்ச கடையில் வாங்குறீங்கன்னா முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கே கொடுத்துருவாங்க, முந்நூற்றி அறுபது முந்நூற்றி எழுபது. பட் நீங்கள் வெளியில் போய் வாங்குறீங்க, தெரியாத கடை, ரொம்ப கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அப்படின்னா நானூறுரூவாய்க்கு குறைஞ்சி இந்த செவன் ஃபைவ் கேஜ் வந்து ட்ரிபிள் செவன் அரிசி வந்து கொடுக்கறதே கிடையாதுங்க. ஸோ இது பாருங்க, இந்த பேக்லலாம் பார்த்தீங்கன்னா வெல்லம், புளி, அப்புறம் மசாலா ஐட்டம், அப்புறம் சட்னிக்கு வந்து பாருங்க பொட்டுக்கடலை, கோதுமை, அதெல்லாம் இந்த இதில் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆ நாளைக்கு பாயசம், பாயசத்துக்கு வந்து நம்ம கப்பு கொடுக்கணும் இல்லையா, பாயச கப்பு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூட்டை பார்த்தீங்கன்னா பெருமாளே பருப்பு, எல்லா பருப்பும் ஃப்ரெண்ட்ஸ், நெய், பருப்பு, பாருங்க, பச்சை பச்சை பயிறு பாயசம் கேட்டிருக்காங்க, பருப்பு பாயசம். அதனால் பருப்பு பாயசத்துக்கு வந்து பருப்பு என்னது பைத்தம்பருப்பு, சரிங்களா? நம்ம இதில் தான் வாங்கினது. கிலோ பைத்தம்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா கண்ணு தெரிய மாட்டேங்குது ஐயோ. ஆ நூற்றி இருபது ரூபா, நூற்றி பதினெட்டு ரூபா. இது வந்து பைத்தம்பருப்பு பார்த்திங்களா. அப்பளம் அப்பளம் கேட்டிருக்காங்க, அப்பளம்லாம் பொரிச்சு கொடுக்கணும். அதுக்கப்புறம் பருப்புசிலி, பருப்புசிலின்றதுனால கடலப்பருப்பு, பீன்ஸ் பருப்புசிலி, பீன்ஸ் கூட வாங்கிட்டு வந்தேன் ஒன்றரை கிலோ. பாருங்க, பருப்புசிலிக்கு வந்து கடலைப்பருப்பு அது ஒரு ஒரு கிலோவுக்கு வாங்கிட்டு வந்தேன். பார்த்தீங்கன்னா கிலோ பருப்பு வந்து டிமார்ட்டில் எழுபத்தி ஏழு ரூபா, எண்பது எழுபத்தி ஏழு ரூபா தொண்ணூறு பைசான்னு வந்து எழுபத்தி ஏழு ரூபா ஐம்பது பைசா. ஸோ எழுபத்தி எட்டு ரூபா வந்து ஒரு கிலோ பருப்பு. ஸோ அப்புறம் இது இந்த மூட்டை பார்த்தீங்கன்னா இப்போ போய் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து நமக்கு பாயசத்துக்கு வேணும் இல்லைங்களா? இதுதாங்க கண்டிப்பாக நிறைய பேருக்கு இது இல்லை, இதெல்லாம் எமர்ஜென்சி. ஃப்ரெண்ட்ஸ், இது என்னதுன்னு பார்க்குறீங்க? கசகசா. கசகசா குருமாக்கு வேணும், வெஜ்ஜு குருமாக்கு, சென்னாக்குன்னு சொல்லிட்டு. இதை பாருங்களேன், நாற்பத்தி ஏழு ரூபா இந்த கசகசா, நாற்பத்தி ஏழு ரூபா. இது வந்து பார்த்தீங்கன்னா இது கடற்பாசி, சரியா? இது நம்ம ஐட்டம் பாதாம், முந்திரி, வெள்ளரி விதை, ஐயோ அப்புறம் அதோ நட்ஸு, இதெல்லாம் காஞ்ச திராட்சை, அப்புறம் முந்திரி இன்னும் கூட ரெண்டு பேக்கெட் இருக்கும். அதை பாருங்க. இது எதுக்குன்னா பருப்பு பாயசத்துக்கு, அப்புறம் ஆமாம் குருமா கரைச்சி விடுறதுக்கு, பைனாப்பிள் கேசரிக்கு, இதுக்கெல்லாம் தான் இது. பாருங்கள், முந்திரி, திராட்சை, நட்ஸு, பாதாம், இது எல்லாமே வாங்கிட்டு வந்துச்சு. குருமாக்கு வந்து வெள்ளை எள்ளு கூட, கசகசா, வெள்ளை எள்ளு, முந்திரி இதெல்லாம் அரைச்சி போட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும், தெரியுங்களா? இதுவே இது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம் தான், முப்பத்தி நாலு ரூபா, சரிங்களா? இது பாருங்க, இதுதான் இருக்கலே கம்மி விலை. எவ்வளோ சொல்லுங்க பார்க்கலாம். இந்த பேக்கெட் ஐஷு எவ்வளோ இருக்குன்னு கெஸ் பண்ணுவியா? வாய் திறக்கமா. இதே அவர் இருக்கணுங்க மனுஷன். இன்றைக்கி வீர சாகசம்லாம் பண்ணிட்டு வந்திருக்காரு. நான் எதுவும் சொல்லலை, வீர சாகசம்லாம் பண்ணிட்டு வந்திருக்காரு. அதாவது இதெல்லாம் சொல்ல முடியாது, வீர சாகசம்லாம் வண்டியிலலாம் வீர சாகசம். அதனால் போனால் போதுன்னு விட்டுட்டேன். இது ஐஸு தான் வீடியோ எடுக்குது. இதில் ஒரு பெரிய காமெடி என்னென்னா, ஐஸு நான் இப்படி சிரிக்க சிரிக்க பேசுகிறேன், சிரிப்பு வருதா இல்லையா உங்களுக்கு? ஆனால் அந்த பொண்ணு சிரிக்கவே மாட்டேங்குதுங்க, அந்த பொண்ணு சிரிக்கவே மாட்டேங்குது. இருங்க, ஜான்சி வீடியோ கால் வரா. ஆ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இன்னி ஆ இன்றைக்கி நான் இவ்வளோ வாங்கியிருக்கேன். கிட்டத்தட்ட இன்றைக்கி எக்ஸ்பென்சஸ் எனக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்திருக்குது. இதுக்கே இதில் நான் வாங்கினதுலே ரொம்ப ரொம்ப கம்மியான ஒரு விலை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரீ வந்து கருவேப்பிலை. கருவேப்பிலை தாண்டி நான் காசு கொடுத்து கம்மி விலையில வாங்கினேன்னா இதான். இது என்னென்ன பிரிஞ்சி இலை அஞ்சு ரூபா இந்த பேக்கெட்டு. அஞ்சு ரூபாய்க்கு கிடைக்குதா அப்படின்னு கேட்காதீங்க. இதை பாருங்க, அஞ்சு அஞ்சு தானே இது, எட்டு இல்லைல்ல, அஞ்சு ரூபா. இது மட்டும்தான் பிரிஞ்சி இலை அஞ்சு ரூபா. இதை பாருங்க, நான் உலகத்திலேயே டாக்டர் ஹேண்ட் ரைட்டிங்க்கு அடுத்தது காய்கறிக்காரங்களுடைய ஹேண்ட் ரைட்டிங். இந்த பாருங்க, இந்த காய்கறிக்காரங்களுடைய ஹேண்ட் ரைட்டிங் என்ன அப்படி சுழிக்கிறது மட்டும்தான் தெரியும். காய்கறி விலை இது ஒரு அறநூற்றி அறுபது ரூபா, இதோ ஒரு நானூற்றி ஐம்பது ரூபா. ஸோ இவங்க இவங்களுடைய பில்லு இது. இந்த பில்லெல்லாம் வச்சுட்டு தான் பேசுகிறேன். ஸோ நீங்கள் நம்ப மாட்டீங்கல்ல. கொத்தமல்லி நான் பத்து ரூபான்னு சொன்னேன்னா பாருங்கள், கொத்தமல்லி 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 ஆ மல்லி இதோ இருக்கு பாருங்க, அஞ்சு கட்டு மல்லி இதோ இருக்கு பாருங்க. மல்லி அஞ்சு கட்டு ஐம்பது ரூபா. ஆ ஏஞ்சு இருபத்தஞ்சோ, ஐ பை ஐம்பது. பரவாயில்ல, கணக்கே மறந்து போச்சு. ஐ பை ஐம்பது. நாங்களாம் அப்படிதான் டேபிள் சொல்லுவோம். என்னது ஐ பைத்தம்பது, ஐ பைத்தம்பதுன்னா தெரியுமா உனக்கு? பத்து ரூபாவா பைத்து ஐ பைத்தம்பது. இதெல்லாம் அந்த காலம் எயிட்டிஸ் நைன்டிஸ்னுடைய இது. ஓர் ஒன்று ஒன்று ஈ ரெண்டு, ஐயோ இப்படி சொல்லுவோம். ரெண்டோன் ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, ரெண்டு மூணு ஆறு, ரெண்டாங்க எட்டு, ரெண்டஞ்சு பத்து, அப்படிதான் சொல்லுவோம். இப்படி இப்படிதான் ஒவ்வொருத்தரையும் குனிய சொல்லுவாங்க. ஸோ இதை இதெல்லாம் நான் பத்திரமா எடுத்து வைக்கணும். ஐயப்பாக்கு மட்டும் பிரசாதம் கொஞ்சம் எல்லா நட்ஸும் வச்சுட்டு இன்னைக்கு வந்து இதை ஆரம்பித்து வச்சிடணும். ஸோ இது பாருங்க, இதான் தம்ப்நெயில். ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக நான் வந்து ஆர்டர் பண்ணும்போது ஆர்டர் பண்ணும்போது நாங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு தான் பண்ண போகிறோம் இந்த தடவை. அதை பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் சோஷியல் டீம் பாத்து சேனலுடைய எல்லா வீடியோவையும் முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். முக்கால்வாசி பேர் அன்சப்ஸ்கிரைப்டு தான் நிறைய பேர் பார்க்குறீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.